வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முழுசாக பார்த்து லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்கள் 2024. இந்த வரிசையில் கும்பராசியில் ஜூன் 12 முதல் நவம்பர் 4ஆம் தேதி 2024 வரை வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி என்பது ரொம்ப முக்கியமானது. இதில் ரிஷபராசிக்கு என்ன பலன்கள் இந்த காலகட்டங்களில் ஜூன் 12லேருந்து நவம்பர் 4 வரைக்கும் ரிஷபராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் சனி வக்ரகதி அடைவதனால வருது? இப்போ ரிஷபத்திலிருந்து சனி பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். அங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி பெறுகிறார். ரிஷபம் எல்லோருத்துக்கும் எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையுடைய ராசிக்காரர்கள் நீங்க. எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து உங்கள் உரிமையும் விட்டு கொடுத்தாச்சு, உடமையும் விட்டு கொடுத்தாச்சு. மற்றவங்களுக்காக நம்ம வாழ வேண்டியதுதான். ஆனால் அவன் எல்லாத்தையுமே மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு வாழற வாழ்க்கை அது எப்படி சரியா வரும்? சரி, அப்படி கூட பரவாயில்ல, மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. உங்கள்கிட்டேருந்து உதவி வாங்கிக்கிட்டவங்க அந்த உதவியை நினைச்சாங்களா, விசுவாசமா இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. உதவி செய்த உங்களையே கிண்டல் கேலி செய்கிற அளவிற்கு இருக்கு. இதற்கெல்லாம் மேல உங்களுக்கு கொஞ்சம் பேஷன்ஸ் இருக்காது, கொஞ்சம் அவசரம் இருக்கும். எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி, சகிச்சுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்திருந்தாலும் கூட இந்த இழப்புகள், துரோகங்களை தாங்க முடியல. அப்படிப்பட்ட உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்.
இந்த 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி அடையும் போது எப்படி இருக்கு? உண்மையை சொல்ல போனா ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்தில் வக்ரமடைந்து நீச்சம் அடையும் பொழுது உங்களுடைய பலனானது ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப நாம பேசக்கூடிய தொழில்கள்ல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அது வீடு நிலம் வாங்க விற்க இந்த மாதிரியான வியாபாரங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ் ஆக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், ஹோட்டல் சிற்றுண்டி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது வியாபாரத்தில் நடக்கும் இந்த ஜூன் 12லேருந்து நவம்பர் 4க்குள்ள. தற்சமயம் வியாபாரத்தில் சொல்ல முடியாத அளவில் சிக்கல்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த மணி ரொட்டேஷன் ப்ராப்ளம், பணம் வந்து முடங்கி இருக்கிறது. நீங்கள் ஒருத்தருக்கு கடன் கொடுத்தீங்க, அவர் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் உங்களுக்கு கடன் கொடுத்த ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்கார். இதுதான் நிலைமை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த கடன் பாக்கியெல்லாம் வசூலாகும். நீங்க கொடுக்க வேண்டிய கடனும் கொடுக்கலாம். இந்த பணப்புழக்கம் என்பது அதிகமாக அதிகரிக்கும். இது எல்லாத்துக்கும் மேல ரிஷபராசி அன்பர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளினால் மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கு. எப்படின்னா, இது நாள் வரைக்கும் பேசவே மாட்டான், அண்ணனுக்கும் உங்களுக்கும் ஆகாது தம்பிக்கும். ஆனால் திடீர்னு அண்ணா வந்து அவரே உங்கள்கிட்ட வந்து பேசி மன்னிப்பு கேட்டு மறுபடி உறவை வந்து புதுப்பிச்சுக்குவார். தற்சமயம் உங்களுக்கு இந்த சனி வக்ரகதி, சனி பகவான் எப்பவுமே சொல்றோம், நம்ம பல இதில் சொல்லியிருக்கோம். நேர்கதியில் சனி பகவான் இருக்கும்போது 95% கெடு பலன்களை தருபவர். நீச்ச வக்ர ஆட்சி உச்சமாகும் போது பல நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டவர். இது இருக்கிறதுலேயே நீச்சமாகும் போது இன்னும் நல்ல பலன்கள், வக்ரமாகும் போது அதை விட நல்ல பலன்களை கொடுக்க கடமைப்பட்டவர். அப்படிப்பட்ட சனி பகவான் நீங்க மற்றவங்கள்ட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்க கூட முடியாத உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள், உங்களுக்குள்ளேயே நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி கண்ணீரை துடைப்பதற்காக இந்த ஜூன் 12 முதல் நவம்பர் 4ஆம் தேதி வரை உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருப்பார். மிகப்பெரிய அளவில் வியாதிகள், அதாவது மூச்சு கோளாறு, லங்ஸ் சம்பந்தப்பட்ட வியாதிகள், கேன்சர் போன்ற பெரிய நோய்கள், குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசி அன்பர்கள், வீட்டில் எப்பவுமே சண்டைகள், சச்சரவுகள், சரியான வார்த்தை பிரயோகம் அல்லாத ரிஷபராசி அன்பர்கள், மனைவி குழந்தைகளிடையே மதிப்பு போன ரிஷபராசி அன்பர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய திருப்பங்கள், நல்ல திருப்பங்கள் காத்திருக்கிறது. நம்ம பணத்தை பற்றி பேசணும், உறவை பற்றி பேசணும், ஆரோக்கியத்தை பற்றி பேசணும். கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய, படிச்சுட்டு இருக்கிற மாணவ ஸ்டூடெண்ட்ஸுக்கு, இந்த ரிஷபராசியில் இருக்கிறவர்களுக்கு மருத்துவத்துறையில் படிப்பதற்கான வாய்ப்பு என்பது கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து 100க்கு 100%. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைகிறார். இதை விட சுபத்துவம் பெற முடியாது. பொதுவாகவே இந்த வீடியோவானது ஒரு ஐ ஓப்பனரான வீடியோ. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்களை நோக்கி இந்த ஜூன் 12 முதல் நவம்பர் 4ஆம் தேதி வரை காத்திருக்கிறீர்கள். இது எப்படின்னா மெடிக்கல் படிக்கணும், அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்க வீட்டில் குழந்தைகள் இருக்காங்கன்னா எங்கிருந்தோ பணம் கட்ட முடியல சார், மார்க் கம்மியாக இருக்கு சார்னாலும் மெடிக்கல் சீட்டு கிடைக்கும், அதுக்கு பணமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட காலகட்டங்களில் நீங்கள் உள்ள போறீங்க. ஆக ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பை பற்றி பேசினோம், உறவை பற்றி பேசினோம், பணத்தை பற்றி பேசினோம், எல்லாத்துக்கும் முக்கியமான திருமணத்தை பற்றி பேசுவோம். அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்திற்கு வரும் பொழுது நீங்க நிறைய பேருக்கு தர்மம் செய்வீர்கள், அந்த நிலைக்கு உயர்வீர்கள். அதாவது நீங்க தர்மம் செய்கிறோம், நம்ம பல பேருக்கு நம்ம தர்மம் செய்கிறோம்னு என்ன அர்த்தம்? அந்த அளவில் நம்ம ஆண்டவன் வச்சிருக்காருன்னு அர்த்தம், பிச்சை கொடுத்து. இந்த சனி வக்ர பயிற்சி என்பது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகளை தரக்கூடிய பயிற்சியாக வருகிறது. இதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. எதுல ஜாக்கிரதையா இருக்கணும்? பார்ட்னர்ஷிப் கம்பெனிஸ் வச்சிருக்கிறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். நண்பர்களோட பார்ட்னர்ஷிப் வைக்கும் போது ஜாக்கிரதையா இருக்கணும். இல்ல இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட பழகும் போது ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப அவங்களே கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போயிருப்பாங்க. உங்களோட தங்க கல்யாணம் ஆகி இன்னொரு மச்சானோட இருப்பாங்க, அக்கா கல்யாணமாகி மாமாவோட இருப்பாங்க. அப்படி இருக்கும் போது, இல்லை ஒரு தம்பி கல்யாணமாகி உங்களோட கொழுந்தியாரோட இருப்பாங்க. அப்போ இருக்கும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா ப்ராப்ளம் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து அந்த குடும்பமே பிரியக்கூடிய அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படணும்.
திடீர்னு எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு நல்ல வேலை என்பது கிடைக்கும். அப்ராடு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்பது கிடைக்கும். இந்த வக்ர பயிற்சி பலனானது ரிஷபராசி என்பவர்களுக்கு சூப்பராக இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது இருக்கும் அப்படின்னா, கல் உப்பு என்பதை எடுத்துக்கொண்டு லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள், சோளிங்கரில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுக்கு கல் உப்பை தானமாக கொடுக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய சங்கு தீர்த்தத்தை தெளித்து கொள்ள வேண்டும். இது மாதிரி பண்ணும்பொழுது ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழிலாக இருக்கட்டும், இல்லை வயது முதியவர்களாக இருக்கட்டும், கல்யாணமான இளம் தம்பதிகளாக இருக்கட்டும், மாணவ மாணவியர்களாக இருக்கட்டும், திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் இளைஞர்களாக இருந்தாலும் கூட ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது என்று கூறி உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.